சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் நேற்று வியாழக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மூன்று பில்லியன் டொலர் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது சார்ந்த முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அந்த திட்டத்தை தொடர்வது குறித்து அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது கலந்துரையாடப்பட்டது. I M F பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காவது தவணையாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டொலர் தொகை வழங்கப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவிற்கு எதிராக ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்துள்ளனர். சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவினால் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கும் சிபாரிசு தொடர்பில் கடும் கண்டனங்களையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வெளியிட்டுள்ளனர். சட்டமா அதிபரிடம் மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக முற்பட்ட வேளையில் போராட்டக்காரர்களை சந்திப்பதற்கு சட்டமா அதிபர் விரும்பாத நிலையில் குறித்த மகஜர் அரச சட்டவாதி கனிஷ்க ராஜகருணாவிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வித்யா படுகொலை வழக்கில் பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஏழு பேருக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்துள்ளது. விதிக்கப்பட்ட தண்டனை சட்டத்திற்கு முரணானது என்றும் மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தங்களை விடுவிக்க வேண்டும் என பிரதிவாதிகளால் இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடியை கீழே இறக்கி அங்கு கருப்பு கொடியை ஏற்றியமை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை நாட்டின் அனைத்து மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் வடக்கில் மாத்திரம் கருப்பு கொடி ஏற்றுவது என்பது தெற்கில் உள்ள மக்களின் உணர்வை தூண்டுவதாக அமையும் எனவும் இவ்வாறு நடந்து கொண்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் இதற்கு அனுமதி அளித்தமை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் மற்றும் அதன் நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும், விடயத்துடன் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜப்பானின் அரச சார்பற்ற நிறுவனத்தின் நிதி உதவியில் வடக்கில் தொன்னூற்றி ஐந்து பாடசாலை கட்டிடங்களை புனரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவை தளமாக கொண்டு இயங்கும் சேவலங்கா நிறுவனமானது ஜப்பானின் நிப்போன் பவுண்டேஷன் என்ற அரச சார்பற்ற நிறுவனத்தின் நிதி உதவியுடன் வடமாகாணத்தில் தொன்னூற்றைந்து பாடசாலை கட்டிடங்களை புனரமைத்தல் மற்றும் புதிதாக நிர்மாணித்தல் வேலை திட்டத்தினை மேற்கொள்ளவுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடமிருந்து பெற்ற இழப்பீட்டு பட்டியலை அமைச்சர் நலிந்த ஜேதிச நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட மொத்த இழப்பீட்டுத் தொகை நூற்றி இருபத்தி இரண்டு தசம் நாற்பத்தொரு கோடி ரூபாவாகும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் ஏனையின் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வவுனியா மகா வித்தியாலயத்துக்கு அண்மையில் நிறுத்திவிட்டு மீண்டும் புறப்பட தயாரான போது குறித்த வாகனம் தீப்பற்றி எரிந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் வீதியால் சென்றோர் தீயை கட்டுப்படுத்த முயன்ற போது மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் எரிந்து நாசமாகியது. தொற்று நோய்களுக்கான சர்வதேச சங்கத்தின் தலைவராக இலங்கையின் முன்னணி ஆராய்ச்சியாளரும் பேராசிரியருமான நீலிகா மாளவிகே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நீலிகா மாளவிகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தனது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். தொற்று நோய் ஆராய்ச்சியில் குறிப்பாக கோவிட் பரிசோதனை, வரிசைப்படுத்தல் மற்றும் திரிபு அடையாளம் ஆகியவற்றில் வழங்கிய பங்களிப்புக்காக இவர் இந்த பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தென்னை மரங்களை வெட்டி நானூறு ஏக்கர் நிலத்தை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டிருந்த இருபது திட்டங்களை தென்னை பயிர்ச்செய்கை சபை இடைநிறுத்தியுள்ளது. இதற்கமைய தென்னை முக்கோணத்திற்குள் அடங்கும் இருபது முதல் தொன்னூறு ஏக்கர் வரையிலான ஆடை தொழிற்சாலைகள், கால்நடை பண்ணைகள் மற்றும் சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்ட திட்டங்களுக்கான கோரிக்கைகள் இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளன என கலாநிதி சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பத்து ஏக்கருக்கும் குறைவான தென்னை நிலங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கான கோரிக்கைகளை பிரதேச செயலாளர்கள் அங்கீகரிக்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வட நைஜீரியாவில் பாடசாலை விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பதினேழு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக பல மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். தீ விபத்தின் போது விடுதியில் மாணவர்கள் தங்கியிருந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.